குற்றம் செய்யறவங்களை மூன்று வகையா பார்க்கலாம். ஒன்னு, தற்காப்புக்காக கொலை செய்யறவங்க. இரண்டாவது, செய்வது அறியாம குற்றம் செய்யறவங்க, அதாவது மனநோயாளிகளின் செயல்கள், கோபத்துல தாக்கும் போது இறந்து போறது, சிறுவர்கள் செய்யற குற்றங்கள் இந்த வகையில தான் சேரும். மூன்றாவது வகை திட்டமிட்டு செய்யப்படுகிற குற்றங்கள், இது ஆதாயத்துக்காக கொலை செய்யறவங்க. இப்படி குற்றங்களை வகைப்படுத்தலாம். சிவகங்கையில சமீபத்துல ஒரு சிறுமி கொடூரமா கொல்லப்பட்டது எந்த வகை? வாங்க பார்க்கலாம்.
SIVAGANGAI மாவட்டம் இந்திரா நகர். ஒரு பகல் பொழுதில் காகங்கள் அலற ஊரே ஒன்று கூடி நின்றிருந்தது. கூட்டம் கூட்டமாய் மக்கள் எதையோ அதிர்ச்சியுடன் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். என்ன நடந்தது என்பதை அவ்வளவு சீக்கிரம் யூகிக்க முடியவில்லை. கதறல் ஒரு பக்கம், கண்ணீர் மறுபக்கம். அதிர வைத்த சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது என்பது மட்டும் தெளிவாக தெரிந்தது நமக்கு. அதற்கு தகுந்தாற்போல் போலீசாரும் ஊருக்குள் குவிந்திருந்தார்கள். மர்மம் நிறைந்த பகுதியாய் இந்திரா நகர் மாறியிருக்க என்ன நடந்திருக்கிறது என்பதை ஊராரிடம் கேட்டு தெரிந்து கொண்டோம். இரண்டு நாளாய் காணாமல் போயிருந்த எட்டு வயது சிறுமி இந்த வீட்டிற்குள் தான் கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக தகவல் கிடைக்க எங்கள் கேமராவின் கண்கள் நுணுக்கமாய் விரிய ஆரம்பித்தது. SIVAGANGAI மாவட்டம் இந்திரா நகரில் லட்சுமணன் உஷா சாந்தினி தம்பதிக்கு ஒரே மகளாய் பிறந்திருக்கிறாள் அக்ஷயா. அடிக்கடி உடல்நலம் பாதிப்புக்கு உள்ளாகும் பெண் என்பதால் பொத்தி பொத்தி வளர்க்கப்பட்டாள் எட்டு வயதே ஆன அக்ஷயா. இந்த நிலையில் கடந்த நான்கு ஏழு இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று திடீரென மாயமானார் அக்ஷயா. தாய் உஷா சாந்தினி தண்ணீர் எடுக்கச் சென்றபோது மாயமான அக்ஷயா எங்கு சென்றாள் என்பது மர்மமாகவே இருந்தது.
சாயந்தரம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துச்சு புள்ள, ஒன்னாவது படிக்குது செட்டியார் ஸ்கூல்ல. வேன்ல இறங்கி அக்கா தான் போய் கூட்டு வந்துச்சு. கூட்டு வந்து இங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுருக்கு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சொன்னா பாத்ரூம் போகணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கிட்ட உட்கார வச்சுட்டு என்ன பண்ணுங்க, அக்கா தண்ணி எடுக்க வந்திருக்கு. அந்த டயத்துல வந்து ஒரு பத்து நிமிஷத்துல பார்த்தா பிள்ளைய காணோம் அப்படின்னு சொன்னோன்னு தேட ஆரம்பிச்சிட்டோம். தேடினா ஒரு ஆறு மணி வரைக்கும் தேடணும் ஃபுல்லா. தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த இது இதுன்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். உடனே வந்து அவங்க தேடினாங்க.
தேடிட்டு கொஞ்ச நேரத்துல அப்புறம் டிஎஸ்பி சார் எல்லாருமே வந்து எல்லாம் ஃபுல்லா தேடிட்டே இருந்தாங்க. ஃபுல்லா அதுக்கப்புறம் போட்டோ கேட்டாங்க. உடனே அப்பயே போட்டோலாம் ஒரு ஒரே போட்டோ வந்து ஒரு இருபத்தஞ்சு காப்பி போட்டு எல்லாம் கொடுத்தோம். கொடுத்து எல்லாம் தேட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நைட் ஃபுல்லா வந்து ஒரு நாலு மணி வரைக்கும் POLICE வந்து அடிக்கடி வந்து வந்து தேடிட்டு இருந்தாங்க. ஃபுல்லா ரயில்வே கேட்டு எல்லாமே தேடி பார்த்தாங்க, எதுவுமே கிடைக்கல. நேற்று ஃபுல்லாவும் தேடினோம். நேற்று அந்த இது மாதிரி எதுவும் இல்லை.
மகளை காணாமல் அங்கும் இங்குமாய் தேடியலைந்த பெற்றோர்கள் கண்ணீரில் ஆழ்ந்திருந்த வேளையில் இரண்டு நாள் கழித்து அருகே இருந்த வீட்டில் இருந்த ஜன்னல் வழியாக குவியல் குவியலாக ஈக்கள் வர துர்நாற்றமும் வீச ஆரம்பித்திருக்கிறது.
இன்னைக்கு காலைல அந்த சைடு வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மெல் அடிச்சது. ஸ்மெல் அடிச்சோன்னா சந்தேகப்பட்டு என்ன பண்ணிட்டோம், போய் இந்த ஸ்டேஷன்ல போய் சொன்னோம். உடனே அவங்களும் வந்தாங்க. வந்து இப்பதான் உடச்சு பார்த்தாங்க. உள்ள அந்த ஒரு வாஷ் பேசனுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஒரு இது மாதிரி இதுல வந்து கபோர்டுக்குள்ள உடச்சு இது வச்சு பூசி வச்சிருக்கு. இது மாதிரி பிளட் எல்லாம் வருது. நான் உடச்சு பார்க்கல.
மகளை காணாத நிலையில் ஈக்களும் துர்நாற்றமும் எதையோ சொல்ல வர சந்தேகமடைந்த பெற்றோர் காவல் நிலையத்திற்கு தகவல் சொன்னார்கள். அவர்களும் உள்ளே என்ன இருக்கிறது என்பதை கண்டறியும் முயற்சியில் இறங்கினர். ஊரே அதிர்ச்சி அலைகளால் பின்னப்பட்டிருந்ததால் அந்த வீட்டின் பூட்டை உடைத்து சோதனையும் நடத்தப்பட்டது.
பேர் வந்து இந்த வீட்டுல இருந்த ஒரு பேர் வந்து அமல்ராஜா. அவர் வந்து ஏதோ அந்த இயற்கை மருத்துவம் இந்த சமையல்லாம் ஏதாவது பண்ணுவாப்ல, அவ்வளவுதான் தெரியும். நாம நான் பார்த்தது கிடையாது இவங்க. ஆனா அடுத்த நாள் அன்னைக்கு காலையில வரைக்கும் இருந்திருக்காப்ல. காலைல ஒரு ஏழு மணி வரைக்கும் இருந்துட்டு கிளம்பி போயிருக்காப்ல. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் அது அவருடைய நம்பரை வாங்கி அடிச்சு பார்த்தா நம்பர் ரெண்டு நாளா சுவிச் ஆஃப்ல இருக்கு. அவங்க அம்மா நம்பருக்கு அடிச்சு பார்த்தா அவங்க அம்மா சொல்றாங்க, நானும் ரெண்டு நாளா அடிச்சிட்டு இருக்கப்ப ரெண்டு நாளா சுவிச் ஆஃப்ல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
வீட்டின் உள்ளே ஈரப்பசையுடன் வாஷ்பேஷன் அருகே இருந்த சுவர் ரத்தம் கசிந்த நிலையில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் அதை முழுவதும் உடைத்து பார்க்க ஆரம்பித்தார்கள். சுவற்றை இடித்து பார்த்தபோது வெட்டப்பட்ட நிலையில் சாக்கினில் பிணமாக கட்டப்பட்டிருந்தாள் அக்ஷயா. அதுவரை ஐயமாகவே இருந்த மர்மம் ஊர் மக்கள் முன்னிலையில் உடைக்கப்பட்டது. அழுகிய நிலையில் அக்ஷயாவின் உடல் கிடைத்ததை அறிந்த பெற்றோர்களும் உறவினர்களும் கத்தி கதறத் தொடங்கிவிட்டார்கள்.
எவனோ ஒருத்தன் இப்படி கொலை பண்றதெல்லாம் நடக்கவே கூடாது. இனி POLICE வந்து அவனை வந்து என்ன சித்திரவதை பண்ணாலும் சரி, வெளியில அவன் உயிரோடயே வரவே கூடாது. ஆயுள் தண்டனைனா கிடையாது, தூக்கு தண்டனையே அவனுக்கு அணு அணுவா நினைச்சு நம்ம சாக போறோம் சாக போறோம் நினைச்சு தவிச்சு துடிச்சு அவன் செத்துருவோமோ பயந்து பயந்தே அவன் சாகணும். அந்த பிள்ளை எவ்வளவு துடி துடிச்சிச்சோ அந்த வேதனை ஃபுல்லா அவன் அனுபவிக்கணும், அனுபவிச்சுதான் அவன் சாகணும். அந்த பிள்ளைய இப்படி கொண்டு போய் செத்து சாகாமல் வெட்டி அந்த பிள்ளைய இப்படி கொண்டு போய் அடக்கம் பண்ண வீட்டு வாசல்ல போட்டு அழுக முடியாத அளவுக்கு கொண்டு போய் இப்படி அங்கனையே ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்திலேயே வச்சு புதைச்சிட்டு வந்திருக்கிறோம். புள்ளு முகத்தை எட்டு வருஷமா பார்த்த முகத்தை அன்னை அன்ன செத்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் கூட பாக்க அந்த நிமிஷத்துல பார்க்க முடியாம பண்ணிட்டான். அந்த முகத்தையே கடைசியில பார்க்கவே இல்லை. எவ்வளவு வேதனையா இருக்கும்.
அக்ஷயாவின் உடலை கடைசியாக பார்க்கக்கூட முடியாமல் தவித்துப் போன பெற்றோர் காவல்துறை அதிகாரிகளிடம் இதற்கு காரணமானவரை தண்டிக்கச் சொல்லி முறையிட்டார்கள். மகளை இழந்த சோகத்தால் ஒரு கட்டத்தில் அவர்களால் பேசவே முடியவில்லை.
அமல்ராஜ் வந்து அதை பராமரிச்சு இருந்திருக்காரு. அப்போ வந்து இந்த சமையல் கட்டுக்கு அந்த சிங்க்கு கீழே வந்து அதை ஒரு பூசாக பூசின மாதிரி இருந்து அதை உடச்சி பார்க்கும்போது ஒரு பையில வந்து அந்த பொண்ணு வந்து கொலை கொலை செய்யப்பட்டு அந்த பொண்ணு வந்து கட்டி உள்ள வச்சுருந்தாங்க. ஸோ அது அப்புறம் ப பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வச்சோம்.
அக்ஷயாவை கொடூரமாய் கொலை செய்து சுவற்றுக்குள் புதைத்தது தொடர்பாக கொலை நடந்த வீட்டினில் இருந்த அமல்ராஜ் என்பவரை தேடினர் காவல்துறையினர். இரண்டு நாட்களுக்கு முன்புதான் அக்ஷயா குறித்து ஒரு புகார் ஒன்றை கூறியிருந்தார் அமல்ராஜ். அதன் அடிப்படையில் அக்ஷயா கொலை செய்யப்பட்டதற்கான காரணத்தையும் யூகத்தின் அடிப்படையில் அனுமானம் செய்திருந்தார்கள். விளையாட்டு குழந்தையாக இருந்துள்ள அக்ஷயா அமல்ராஜ் வீட்டிற்கு அருகே காலை கடனை முடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் கோபம் கொண்ட அமல்ராஜ் அக்ஷயாவை கொன்றிருக்கலாம் என்றும் சந்தேகித்தார்கள். பாலியல் பிரச்சனையால் அமல்ராஜ் ஏற்கனவே தன் மனைவியை பிரிந்து வாழ்ந்து வரும் நிலையில் அக்ஷயாவின் கொலையில் பாலியல் பிரச்சனைகள் இருந்திருக்குமா என்ற கோணத்திலும் சந்தேகங்கள் எழுந்தன.
அடிப்படையில் வந்து அந்த அமல்ராஜ் நாங்கள் தேடி வந்தோம், அந்த தீவிரமாக தேடி வந்தோம். தனிப்படைகள் வந்து மேலதிகாரிகளுடைய வழிகாட்டுதலின்படி தனிப்படைகள் அமைக்கப்பட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் தனிமை அமைக்கப்பட்டு அவங்க எங்கெங்கெல்லாம் போவாங்களோ, இந்த பாண்டுக்குடி, சாயல்குடி, மதுரை, அந்த எங்கெல்லாம் அவன் போவானோ அந்த இடம்லாம் தேடி பண்ண தேடிட்டு இருந்தோம். தீவிரமாக தேடிட்டு இருந்ததில் முதல்ல மாதிரி பஸ் ஸ்டாண்டில் வச்சு அவனை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ அரெஸ்ட் பண்ணி அதை கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து எந்த நோக்கத்தின் அடிப்படையில் வந்து இந்த கொலை செஞ்சு உள்ள வச்சான்றதை தீவிரமாக நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம். மேலும் வந்து அழுகிய நிலையில் அந்த பிணம் வந்து அழுகிய நிலையில் இருந்ததால் வந்து பிரேத பரிசோதனை அறிக்கை மற்றும் வந்து ரசாயன பரிசோதனை அறிக்கை அதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும் எதனால் எதனால் கொலை நடந்திருக்குது.
அமல்ராஜ் காவல் நிலையத்தில் வைத்து தொடர்ந்து விசாரிக்கப்பட்டு பின்பு சிறைக்கு அனுப்பப்பட்டார். சின்னஞ்சிறு சிறுமியை கொன்று சினிமாவில் வருவது போல் சுவற்றுக்குள் வைத்து பூசிய சம்பவம் இந்திரா நகர் மக்களிடம் கெட்ட கனவை போல வந்து செல்கிறது.
அக்ஷயாவை கொடூரமா கொலை செஞ்சது மட்டுமல்லாம அதை மறைக்க தன்னுடைய வீட்டு சுவத்திலேயே பூசி மெழுகிட்டு அமல்ராஜ் தப்பிச்சு போனதா சொல்லப்படுது. இந்த வழக்குல பாலியல் துன்புறுத்தல் நடந்திருக்கலாம்னு அழுத்தமா சந்தேகப்படுறாங்க. இது பதிவேடு பகுதி. அரசு வேலை, இந்த கனவு எல்லாருக்குமே இருக்கும். இதுக்காக போராடுறவங்க பட்டியல்ல வயசு வித்தியாசங்களே இல்ல. எப்படியாவது அரசு வேலையில சேரணுங்கிற ஆசையில தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் நடத்துற தேர்வுகளை சந்திக்க ராத்திரி பகலா கண் விழிச்சு படிக்கிறாங்க. நானூறு காலி பணியிடம் இருந்தாலும் அதுக்காக பத்து லட்சம் பேர் அப்ளை பண்றதை பாக்குறோம். அப்படி ஹெவி காம்படிஷன் இருக்கிற இந்த தேர்வுகள்ல தேர்வுக்கான வினாத்தாள் முன்னதாகவே வெளியாகிற சம்பவம் அடிக்கடி நடக்குது.
இரண்டாயிரத்தி பனிரெண்டு ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் GROUP 2 தேர்வுக்கான வினாத்தாள் முன்னதாகவே வெளியான நாள்.
நான் எக்ஸாம் எழுதும்போது முன்னாடி ஒரு பொண்ணு படிச்சுட்டு இருந்துச்சு. அந்த கொஸ்டின் படிச்சு ஃபர்ஸ்ட் படிச்சிருந்த கொஸ்டின் ஆன்சருக்கும் வந்து எக்ஸாம் எழுதும் போது ஆன்சருக்கும் கொஞ்சம் ஈக்குவலாக வந்துட்டு இருந்துச்சு. ஒரு மூணு கொஸ்டின் நாலு கொஸ்டின் கரெக்டாக வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் அதை பார்த்துட்டு தான் சரி ஏதோ என்னடா இதே மாதிரி வருது, படிச்சோம் கேட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு மறுபடியும் அந்த எக்ஸாம் எழுதிட்டு கீழே வந்தோம். கீழே வந்து அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு வந்து கொஸ்டின் ஃபுல்லாக வாங்கிட்டோம். வாங்கினது பார்த்தா அந்த கொஸ்டினுடைய வரிசை எண்ணும் இந்த பேனாவில் எழுதியிருக்கிறாங்க, அதனுடைய ஆன்சரும் ஒரே மாதிரி இருந்துச்சு.
வினாத்தாள்கள் ERODE டில் வெளியாகிவிட்டதாக தகவல் கசிந்ததும் இரவு பகல் பாராமல் கண் விழித்து படித்தவர்கள் கதிகலங்கி போனார்கள்.
தேர்வு நடக்கும் வளாகத்தில் தனக்கொடி என்ற பெண் கையால் எழுதப்பட்ட வினாத்தாளை படித்துக் கொண்டிருந்த போது எதேச்சையாக அருகே அமர்ந்திருந்தவர்கள் வினாத்தாளை பார்த்ததாக கூறப்படுகிறது. தேர்வு முடிந்ததும் தனக்கொடியிடம் இது பற்றி அவர்கள் கேட்டபோது தனக்கொடி முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறியதால் இந்த விவகாரம் பூதாகரமாக வெடிக்க தொடங்கியது.
நாற்பத்தொரு வயசு ஆகுதுங்க. ஒவ்வொரு தடவை நாங்கள் எக்ஸாம் எழுதி எழுதி பாஸ் பண்ணி நான் பாஸ் பண்ணுவோம் பாஸ் பண்ணுவோம் நாங்கள் உட்காந்து பார்த்துட்டே இருக்கிறோம். இதே நிலைமை தான் எங்களுக்கு நீடிச்சிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு விடிவு கிடைக்காதாங்க சொல்லி தான் வாழ்க்கை பார்த்துட்டு இருக்கிறோம். ஏதாவது QUESTION PAPER எழுதாதுக்கு முன்னாடியே வந்து ஆன்சர் வந்துருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜெராக்ஸோட இருக்குது.
ERODE மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு எடுத்து செல்லப்பட்ட இந்த பிரச்சனையில் தனக்கொடி முதலில் தனக்கு எதுவும் தெரியாது என்றார்.
நாங்க வந்து TNPSC க்கு ரெண்டு வருஷமா கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கோங்க சார். ஆனா வந்து கொஸ்டின் பேப்பரை வந்து இது மாதிரி பிளாக்ல வந்து பிரிண்ட் போட்டு சேல்ஸ் பண்ணி எல்லாம் மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அந்த மாதிரி ஒரு பஞ்ச் வந்து காலையில எங்கிட்ட எங்கிட்ட கிடைச்சிருக்குது. அதாவது நூத்தி முப்பதாவது கொஸ்டின்ல இருந்து நூத்தி அறுபதாவது கொஸ்டின் வரைக்கும் அதுல வந்து சேம் கொஸ்டின், அதாவது TNPSC கொஸ்டின்ல என்ன இருக்கோ அது அப்படியே இதுல இருக்குது, ஆன்சரோட வித் ஆன்சரோட இருக்குது. எங்கிட்ட கிடைச்சது மட்டும் முப்பது மார்க்குக்கு இருக்கு. அவங்களே இருநூறு மார்க்குக்கு எழுதியிருப்பாங்க இல்லையா? அப்படிங்கிறப்போ கஷ்டப்பட்டு படிக்கிற நாங்க மார்க் வாங்க முடியல, கஷ்டப்படாம அவங்க மார்க் வாங்கிட்டாங்க சார்.
போலீசார் நடத்திய தொடர் விசாரணையில் தன் கணவர் மூலமாகத்தான் வினாத்தாள் கிடைத்ததென்று சொன்னார் தனக்கொடி. அதன் பிறகு போலீசாரின் தேடுதல் வேட்டை தீவிரமானது. இந்த வழக்கின் முக்கியத்துவம் கருதி சிபிசிஐடிக்கு உடனடியாக மாற்றியது தமிழ்நாடு அரசு. அதன் பிறகு இந்த வழக்கில் பல மர்ம முடிச்சுகள் ஒவ்வொன்றாக அவிழவும் ஆரம்பித்தது. TNPSC GROUP 2 வினாத்தாளை திருடி பல லட்சம் ரூபாய்க்கு விற்று வந்ததாக கூறி இருபதற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டார்கள். தனக்கொடி, செந்தில், சுதாகர், வரதராஜன் ஆகியோரிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டு முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார்கள். இதில் ரயில்வே துறை ஊழியராக இருக்கும் ஆனந்தராய் என்பவர் இந்த சதி திட்டத்திற்கு மூளையாக செயல்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கொல்கத்தாவில் உள்ள ரிஷிகேஷ் குண்டு என்பவரின் அச்சகத்தில் இருந்துதான் வினாத்தாள் வெளியானதாக சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு தகவல் கிடைக்க அங்கேயும் தனிப்படை விரைந்தது. இதன் தொடர்ச்சியாக ரிஷிகேஷ் குண்டு கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் கோவையை சேர்ந்த பாலன், நாமக்கல்லை சேர்ந்த ரங்கராஜன், பேராசிரியர் வரதராஜன் உட்பட பலருக்கு தொடர்பு இருப்பதாக கூறி அவர்களையும் கைது செய்திருக்கிறது POLICE.
இந்த வழக்கு விசாரணையில் முக்கிய திருப்பமாக கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ரவிக்குமார் என்பவர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த GROUP 2 தேர்வில் முறைகேடாக வினாத்தாள் வாங்கி தேர்வெழுதி நாகை மாவட்ட வணிக வரித்துறையில் துணை ஆணையராக பணியாற்றி வருவது கண்டறியப்பட்டது. இதையடுத்து இந்த சதி திட்டம் எந்த ஆண்டு முதல் தொடங்கப்பட்டது என்ற கோணத்திலும் விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டன. முறைகேடாக எத்தனை பேர் இப்படி பணியில் சேர்ந்தார்கள் என்றெல்லாம் விசாரணை நடத்தப்பட்டது. மூன்றாயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ஓரு காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக நடத்தப்பட்ட இந்த தேர்வில் பல்வேறு குளறுபடிகள் இருக்கவே அரசு வேலைக்கான தேர்வுக்காக படிப்பவர்களை பல்வேறு கேள்விகளில் ஆழ்த்தியது. கைது செய்யப்பட்டவர்கள் மட்டும்தான் இதில் குற்றவாளிகளா? முறைகேடாக வேலையில் சேர்ந்தவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது போன்ற கேள்விகளுக்கு இன்று வரை பதிலில்லை. கிணற்றில் போடப்பட்ட கல்லாக கிடக்கிறது வழக்கு. அதே நேரம் இனியாவது தேர்வுகள் நியாயமாக நடக்கும் என்ற நம்பிக்கையில் எத்தனையோ பேர் காத்திருக்கின்றனர்.
ஒட்டுமொத்த தேர்வர்களுடைய நேரமும் உழைப்பும் வீணடிக்கப்பட்டிருக்கு. தேர்வுக்கான வினாத்தாள் அச்சடிக்கப்பட்டு வேறொரு தேதியில தேர்வு அறிவிக்கப்பட்டதால தமிழக அரசுக்கும் இது ரெண்டு வேலையா மாறிடுச்சு. இந்த வழக்குல இன்னும் முடிவு எட்டப்படல. ஆனா இது போல அடிக்கடி வினாத்தாள் ரகசியமா சிலருக்கு கிடைக்கிறதா சொல்லப்படுறதால தேர்வு எழுதுறவங்க மத்தியில அவநம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கு. அதை போக்க வேண்டியது தேர்வாணையத்தினுடைய கடமை. ஒருவர் குற்றச்சாட்டுக்கு ஆளானா அவரை காவல்துறை கைது செய்து சிறையில் அடைக்கும். அதுக்கப்புறம் கோர்ட்ல ஆஜர்படுத்துவாங்க. இது வழக்கமான ஒண்ணுதான். குற்றங்கள் நிரூபிக்கப்படுற வரைக்கும் சிறை தண்டனையிலிருந்து தப்பணும்னா அதுக்கு ஜாமீன் இருக்கு. அதுக்காக எல்லா குற்றங்களுக்கும் உடனே ஜாமீன் கிடைக்குமானா இல்ல. எந்தெந்த குற்றங்களுக்கெல்லாம் உடனே ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க.
பெயிலுங்கிறது வந்து தமிழ்ல வந்து பிணை, அதாவது பிணையில் விடக்கூடிய, பிணையில் விட முடியாத. ஒரு வழக்கு பதிவு செய்யும் காவல்துறை அதிகாரிக்கோ இல்ல அந்த காவல் நிலையத்தின் மூத்த அதிகாரிக்கோ அவங்களுக்கு வந்து ஒரு வழக்கு தன் முன்னால் தன் முன்பாக வரக்கூடிய ஒரு வழக்கு, பதிவு செய்யப்பட்ட வழக்கு வந்து இது பிணையில் விடக்கூடியது, அதாவது மிக கொடூரமான குற்றம் கிடையாது, அதற்கு கீழான ஒரு குற்றம், சிறு குற்றம். அப்படிப்பட்ட குற்றங்கள் வந்து நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடிக்காமல் அந்த காவல்துறை அதிகாரிக்கே சட்டம் அதிகாரம் கொடுத்திருக்கிறது. அவரை வந்து ஒரு எழுத்து மூலமான படிவம் பெற்றுக்கொண்டு நாங்க வந்து அதை பிணை எடுத்துக்கிறோம் அப்படின்றத சொல்லி எழுதி கொடுத்தாங்கன்னா அது வந்து காவல்துறையிலேயே காவல் காவல்துறை அதிகாரியால் அந்த காவல் நிலையத்திலேயே வந்து பிணையில் அனுப்பப்படுகிறார்.
இதெல்லாம் பெயிலபிள் கேஸ்ன்னு சொல்றோம். நான் பெயிலபிள் கேஸ்ன்னு சொன்னா அந்த நான் பெயிலபிள் கேஸ்ல வந்து காவல்துறை அதிகாரிக்கு அவருக்கு வந்து அதிகாரம் கிடையாது. ஒருத்தர் பிணையில் அனுப்புவதற்கான அதிகாரம் கிடையாது. நீதிமன்றத்திற்கு மாத்திரமே அந்த உத்தரவு உண்டு. ஒரு நபர் கைது செய்யப்பட்டு நான் பெயிலபிள் கேஸ்ல வந்து நீதிமன்றத்துக்கு அனுப்பப்படுவார் ஆனால் அதுக்கு பெயில் கொடுக்கிறது வந்து அந்த நீதிமன்றத்தை சார்ந்தது மட்டுமே. ஆனால் நான் பெயிலபிள் கேஸ்ல ஒருத்தர் வந்து கைது செய்யப்படாமல் தேடப்பட்டு வருகிற சூழல்ல அந்த நபர் வந்து முன்ஜாமீன் தாக்கல் செய்கிறார் நீதிமன்றத்தில். அது வந்து செஷன்ஸ் மற்றும் உயர்நீதிமன்றத்தில் தான் அந்த மனுவை தாக்கல் செய்ய முடியும். அப்படிப்பட்ட சூழல்ல அந்த நான் பெயிலபிள் கேஸ்லையும் வழக்கின் போக்கினை கருத்தில் கொண்டு நீதிமன்றங்கள் முன்ஜாமீன் வழங்கும். நான் பெயிலபிள் கேசஸ்க்கு வந்து மட்டும்தான் முன்ஜாமீன், பெயிலபிள் கேசஸ்க்கு முன்ஜாமீன்ற முறை கிடையாது. அதற்கு பதிலாக காவல் நிலையத்திலேயே பிணையில் விடப்படும். சில வழக்குகள்ல பெயிலபிள் செக்ஷனாக இருந்தாலும் கூட காவல் நிலையத்திலிருந்து நீதிமன்றத்திற்கு வழக்கின் கோப்பு அனுப்பப்பட்டு நீதிமன்றமும் கொண்டு போய் நிறுத்தின உடனேயே ஆவணங்களை வாங்கி பரிசீலனை பண்ணிட்டு பெயிலபிள் செக்ஷன்ல அவரை பிணையில விட்டுருவாங்க. ஸ்பெஷல் ஆக்ட்ஸ் போக மற்றபடி ஐபிசி மற்ற சட்டங்கள்ல மூன்று ஆண்டுகளும் ஸ்பெஷல் ஆக்ட்ஸ்ல ரெண்டு ஆண்டுகளும் இந்த செக்ஷன்ஸுக்கு வந்து கூடுதலாக தண்டனை உள்ள வழக்குகள் சட்டப்பிரிவுகள் வந்து நான் பெயிலபிள், அதற்கு குறைவா இருக்கிறதெல்லாம் பெயிலபிள்னு சட்டம் வகுத்திருக்கிறது.
ஈக்கள் காட்டி கொடுத்த கொலை ஒரு பக்கம், வினாத்தாள் வெளியான விஷயத்தை தன்வாயாலே சொல்லி மாட்டிக்கிட்ட சதி இன்னொரு பக்கம். இந்த ரெண்டு சம்பவமே இனி ஒரு காலம் நடக்கக்கூடாதுதான். மீண்டும் நாளை வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.